வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. தந்தான தானா முருகன் தானா வருவானா? தந்தான தானே முருகன் தானே வருவானே. தந்தான தானா முருகன் தானா வருவானா? தந்தான தானே முருகன் தானே வருவானே. அன்பு இல்லை என்றால் முருகன் தானா வருவானா? பிறரிடம் அன்பை காட்டினால் முருகன் தானே வருவானே. ஏமாற்றி பிழைத்தால் முருகன் தானா வருவானா? ஏழைக்கு உதவி செய்தால் முருகன் தானே வருவானே. தந்தான தானா முருகன் தானா வருவானா? தந்தான தானே முருகன் தானே வருவானே. நேர்மை இல்லை என்றால் முருகன் தானா வருவானா? செயலில் நேர்மை இருந்தால் முருகன் தானே வருவானே. உண்மை இல்லை என்றால் முருகன் தானா வருவானா? பேச்சில் உண்மை இருந்தால் முருகன் தானே வருவானே. தந்தான தானா முருகன் தானா வருவானா? தந்தான தானே முருகன் தானே வருவானே. பொறாமை கொண்டால் முருகன் தானா வருவானா? பக்தியோடு பொறுத்து இருந்தால் முருகன் தானே வருவானே. வசை பேசினால் முருகன் தானா வருவானா? பிறரை வாழ வைத்தால் முருகன் தானே வருவானே. தந்தான தானா முருகன் தானா வருவானா? தந்தான தானே முருகன் தானே வருவானே. தானே வருவானே நம்மிடம் தானே வருவானே முருகன் தானே வருவானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.